الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غضال شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் இருபத்தி ஏழாம் கிழமையை நிறைவு செய்து இருபத்தி ஏழாவது நோன்பையும் நிறைவு செய்து இருபத்தி எட்டாவது தராவியை முடித்த நிலையிலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அருமையானவர்களே, இந்த கடைசி பத்தே நரகத்தினுடைய விடுதலையினுடைய பத்து. அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நாம் நரகத்தினுடைய விடுதலையை நாம் கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய குடும்பத்தார்களை அதை விட்டு பாதுகாப்பது ஒவ்வொருவர் மீது கடமை என்று சொல்லுகிறது குரான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் என்ன செய்யுங்க, நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நரக நெருப்பை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், வஅஹ்லீக்கும் நாரா வகூது அன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்தினுடைய எரிபொருளாக அல்லாஹ் மனிதர்களையும் கற்களையும் வைத்திருக்கிறான். அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாதுன் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் யஃஅலூன மா யுமரூன். அதிலே கடுமையான, ரொம்ப பலசாலியான, ரொம்ப அதாவது பலசாலிகளான வானவர்களை அல்லாஹ் அந்த நரகத்திற்கு அல்லாஹ் வந்து காவலாளிகளாக வைத்திருக்கிறான். அவர்களை அல்லாஹ் எதை ஏவுகிறானோ அதை மட்டும்தான் அவர்கள் செய்வார்கள். அல்லாஹ் எதை ஏவுகிறானோ அதை தவிர வேறு எதையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, மேற்கூறிய இந்த வசனத்தினுடைய அடிப்படையிலே முதலாவது நம்மை பாதுகாத்துக் கொள்வது, இரண்டாவது நம்முடைய குடும்பத்தினர்களை நரகத்தை விட்டும் பாதுகாப்பது முக்கியமான பணியாக இருந்து கொண்டிருக்கிறது.
அருமையானவர்களே, நாமும் சரி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய குடும்பம், இவை அனைத்தையும் ஒரு குடும்பத்தில் உள்ளவர், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவர் பாதுகாப்பது, அவர்களை நரகத்தை விட்டு காப்பாற்றிக் கொள்வது அவர் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் நரகத்தினுடைய எரிபொருளாக மாறிவிடுவார்கள். அருமையானவர்களே, இந்த நரகத்தை பற்றியும் நரகத்தினுடைய கொடிய வேதனை பற்றியும் நரகவாசிகளுடைய நிலையை பற்றியும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பல ஆயத்துகள் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். எப்படி தெரியுமா? இன்னஹு மையத்தி ரப்பஹு முஜ்ரிமன் ஃபஇன்ன லஹு ஜஹன்னம் லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. தனது ரப்பிடத்திலே யார் குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவனுக்கு நரகமே இருக்கிறது. அதில் அவன் சாவ மாட்டான், அவன் அதில் வாழ மாட்டான். ஏன்னா நரகத்தை பொறுத்தவரையில் அங்கு மரணமும் ஏற்படாது, என்ன செய்ய நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஏற்படாது. தான் செய்யக்கூடிய அந்த பாவத்திற்காக அல்லாஹ் எத்தனை ஆண்டுகள் அவனை அந்த நரகத்திலே போட்டு வறுத்தெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விடுவானோ, அல்லாஹ் அவனை என்ன செய்ய மாட்டான், ஒரு துளி நேரம் கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். அவனோ பெரு மிகப்பெரிய நெருப்பில் கருகி போய்விடுவான். மேலும் அவன் அதிலே சாவும் மாட்டான், அதிலே அவன் வாழவும் மாட்டான். அருமையானவர்களே, மனிதன் அங்கும் அப்படியே அலைந்து கொண்டிருப்பான். அவனுக்கு எந்த விதமான ஆறுதலும் கிடைக்காது அந்த இடத்துல. அதனால்தான் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. நம் மீது கடமையா இருக்கிறது. இப்ப நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை, அவர்களை பற்றியான கவலை, அவர்களை பற்றியான சிந்தனை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. உங்களில் ஒவ்வொருவருமே பொறுப்பாளர்கள், உங்களுடைய பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்வார்கள். நான் என்னுடைய குடும்பத்தினுடைய பொறுப்பாளன். நான் எப்படி நடந்து கொள்கிறேனோ அதுபோன்றுதான் என்னுடைய மனைவி மக்கள், அதுபோன்றுதான் என்னுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாம். எனவே நான் சரியாக நடந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நான் முழுமையாக கட்டுப்பட்டு நபியுடைய சுன்னத்தை என்னுடைய வாழ்க்கை நெறியாக நான் எடுத்துக்கொண்டு நடந்தால் என் மனைவி, அடுத்து என்னுடைய பிள்ளைகள், அடுத்து என்ன என்னை பெற்றெடுத்தவர்கள், ஏனென்றால் அவர்களுக்கெல்லாம் நான் பொறுப்பாளன் என்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் சுட்டி காட்டுகிறது. நீ பொறுப்பாளி, உன்னுடைய பொறுப்பு குறித்து நீ நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவாய் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்திஹி, உங்களில் ஒவ்வொருவருமே பொறுப்பாளர்கள். அருமையானவர்களே, நான் என்னுடைய சகோதர நரகத்தை நோக்கி போறத என்ன செய்ய மாட்டேன், நான் விரும்ப மாட்டேன். அப்ப அவனை நரகத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் தற்காத்துக் கொள்வது கடமை என்று குர்ஆன் வலியுறுத்துகிறது. அருமையானவர்களே, அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எழுபத்தி இரண்டு முறை என்ன செய்வார்களாம், நரகத்தை விட்டு பாதுகாத்து விடுவார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். இந்த துவா காலையில ஏழு முறையும் மாலையில ஏழு முறையும் ஓத வேண்டும் என்று ஃபுகஹாக்கள் நமக்கு சொல்றாங்க, மார்க்க வல்லுநர்கள் நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. ஏனென்றால் காலை ஒவ்வொரு நாளும் நரகம் சொல்லுமா, ஒவ்வொரு நாளும் நரகம் கேட்குமா. எப்படி கேட்குமா? அல்லாஹ் இடத்துல பேசுமா. ஹலிம் தலாத்தி வ தகூலு ஹல் மின் மஸீத். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எனக்கு பத்தல, எனக்கு பத்தல, இன்னும் கொடு. அல்லாஹ் இடத்துல கே யாரு நரகம் பேசுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் ஏற்கனவே என்ன செஞ்சான், மனிதர்கள் அப்படியே கூட்டம் கூட்டமா கொண்டு போய் நரகத்துல போடுறான். ரெண்டாவது, இந்த உலகத்தில் அவர்கள் எதை கடவுளாக வணங்கி கொண்டிருந்தார்களோ அப்படிப்பட்டவையும் கொண்டு போய் அல்லாஹ் அல்லாஹ் கொண்டு போய் போடுறான். ஆனால் அந்த நரகம் சொல்லுமா, எனக்கு பத்தலன்னு சொல்லுமா, யாரெல்லாம் எனக்கு அடங்கல இன்னும் கொடு. அப்ப அல்லாஹ் என்ன செய்வானா, தன்னுடைய காலை நரகத்தின் பக்கம் நீட்டி வைப்பானாம். காலை நீட்டி வைத்த உடனே இந்த நரகம் சொல்லுமா, ஹலின் தலாத்தி வ தகூல் ஹல் மின் மஸீத் வஉஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன கைர பஈத். அப்பதான் அந்த நரகம் திருப்தி அடைஞ்சு போதும்னு சொல்லுமா. அது வரைக்கும் பத்துல பத்துலன்னு சொல்லிட்டு இருந்த அந்த நரகம் போதும் போதும் போதும்னு சொல்லுமா. அருமையானவர்களே, அப்படி என்றால் அந்த நரகத்தினுடைய கொடூரத்தை நாம் உணர வேண்டும். நரகத்தினுடைய நெருப்பு புள்ளி ஒரு பொறிகளில் ஒரு பொறிதான் இந்த உலகத்தினுடைய நெருப்பு. தாங்க முடியுதா? ஒரு சின்ன நெருப்பு பட்டுச்சுன்னா நம்மளால தாங்க முடியுதா? சிந்திக்கணும் நம்ம அதை. நரக நரகம்னு பேசிட்டு இருக்கோம். நரகத்தை உலகத்திலேயே நாம் அதை காணலாம். ஒரு துளி கூட ஒரு பொறி கூட என்ன செய்யல, நம்மளால தாங்க முடியல சோழலே. அப்படிப்பட்ட கொடுமையான நரகம் உணர வேண்டும், உணர்ச்சி பெற வேண்டும். நரகம் குறித்து அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி? அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அஜிர்னி அப்படின்னா எனக்கு மட்டும்தான், அஜிர்னான்னா என்னுடைய குடும்பத்தார் எல்லாருக்கும், எல்லாருக்காகவும் துஆ செய்யணும்.
அருமையானவர்களே, அந்த கொடுமையான அந்த நரகத்தை நாம் அல்லாஹ் அதை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மூன்றாவது பத்தையே நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மூன்றாவது பத்தினுடைய நோக்கமே கொடுமையான கொடிய நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவதற்காகத்தான் கொடுத்திருக்கிறான். அருமையானவர்களே, நம்ம எத்தனை பேர் அல்லாஹ்விடத்தில் நரகம் குறித்து பேசியிருக்கிறோம்? எத்தனை பேர் நாம் நரகம் குறித்து அல்லாஹ்விடத்திலே வாதிட்டு இருக்கிறோம்? நம்மில் எத்தனை பேர் அந்த நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி இருக்கிறோம்? தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முன்ன பின்ன செத்தா தான் சுடுகாடு தெரியும். இது பழமொழி. அப்போ நரகம் குறித்து நாம சிந்திக்கணும்னா உலகத்தினுடைய நெருப்பு சிந்திச்சு பார்க்கணும். உலகத்தினுடைய நெருப்பு சிந்திச்சாலே நரக நெருப்பினுடைய அதனுடைய ஜுவாலை, அதனுடைய எல்லாமே நமக்கு என்ன செய்யும், கண் முன்னால் தெரியும். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட கொடிய நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்காகத்தான் அல்லாஹ் இந்த மூன்றாவது பத்தையே நமக்கு கனிமத்தாக கொடுத்து நீ அதை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள் என்று அல்லாஹ் ஒரு பத்து தினங்களை நமக்காக அர்ப்பணம் செய்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பத்து தினங்களை அல்லாஹ்விடத்திலே வாதிட்டு நமக்காக பெற்று தந்திருக்கிறார்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே. அந்த ரமலான் மாதம் தொடங்கி இன்றோடு இருபத்தி எட்டு தராவிகளை முடித்த நிலையிலே நாம் நரகத்தினுடைய வேதனைகள், நரகத்தினுடைய சோதனைகள் இவையெல்லாம் ஒரு கணம் நாம் சிந்தனையில் கொண்டு வந்து கொடிய நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பு பெறுவது மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தார்களையும் அதை விட்டு காப்பாற்றுவது நம் மீது கடமை என்பதை உணர்ந்து செயல்படுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடிய நரகத்தை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து, முழு உம்மத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து, கேள்வி கணக்கின்றி.